வணக்கம். வேர்ல்ட் இன்று செய்திகளுக்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஹமாஸின் திடீர் கைதி பரிமாற்றம், பெண்களை கண்காணிக்கும் Iran, Ukraine போரில் Trump Putin இழுபறி, ட்ரம்பை எப்படி சமாளிப்பார் Putin? இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். ஹமாஸ் அமைப்பினர் அமெரிக்க பணைய கைதிகளை விடுவிக்கவும் இஸ்ரேலிய பணைய கைதிகளில் உயிரிழந்த நான்கு பேரின் உடல்களை ஒப்படைக்கவும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து பிப்ரவரி மாதம் வரை ஏழு வாரங்கள் Israel ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையில் தற்போது அடுத்த கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை கட்டாரில் நடைபெற்று வரும் நிலையில் ஹமாஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. Israel ஹமாஸ் இடையில் ஏழு வாரங்களுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. அப்போது இருபத்தி ஐந்து உயிரோடுள்ள பணைய கைதிகளையும் எட்டு உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்கவும் இதற்கு இணையாக சுமார் இரண்டாயிரம் பாலஸ்தீனியர்களை Israel சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என ஒப்பந்தம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் கடைசி வாரம் வரை Israel ஹமாஸ் இடையே கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றது. ஏழு வார ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் ஒப்பந்தம் நீடிக்கப்பட்ட நிலையில் இதனால் Israel Gaza விற்கு செல்லும் எல்லையை மூடியுள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் செல்வதை தடுத்து நிறுத்தியுள்ளது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை குறித்து உறுதியற்ற நிலையில் நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் தற்போது ஒரு பணைய கைதி மற்றும் உயிரிழந்த நான்கு பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்க சம்மதம் தெரிவித்துள்ளது. அத்துடன் Israel இராணுவ வீரர் ஏடன் அலெக்சாண்டரை விடுவிப்பது தொடர்பாக எந்த அறிவிப்பையும் ஹமாஸ் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்கள் Iran நாட்டில் கட்டாயம் தலையை மறைத்து ஹிஜாப் அணிய வேண்டும் என்று சட்டம் உள்ளது. இந்த சட்டத்தை மீறுவது தண்டனைக்குரிய குற்றமாகவும் கருதப்படுகின்றது. அத்துடன் அந்த நாட்டில் இந்த சட்டத்தை மீறும் பெண்களை கண்டுபிடிக்கவும் ஹிஜாபை முழுமையாக கடைபிடிக்க செய்யவும் Iran அரசு கண்காணிப்பு கேமரா உள்ளிட்ட நவீன முறைகளை கையாள்வதாக ஐக்கிய நாடுகளின் சபையானது அறிக்கை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஹிஜாப் அணியாத பெண்களை கண்டுபிடிக்க Iran அரசு பெரும்பாலும் இந்த சட்டங்களை ஆதரிக்கும் அந்நாட்டு மக்களையே சார்ந்துள்ளதாகவும் ஹிஜாபை அணிவதும் அதை மீறுபவர்களை கண்டுபிடித்து புகார் அளிப்பதும் மக்களின் பொறுப்பு என்ற பிம்பத்தை அரசு உருவாக்கியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த சட்டங்களை மீறும் பெண்கள் குறித்து மக்கள் புகார் அளிக்க நாசர் எனும் செயலியை ஈரானிய அரசு அறிமுகம் செய்துள்ளதாகவும் அதன் மூலம் கார், பஸ் போன்ற வாகனங்களில் பயணிக்கும் பெண்கள் ஹிஜாப் அணியாமல் செல்வது குறித்து புகார் அளிக்கப்பட்டால் உடனடியாக அவர்களது வாகனத்தை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களது தொலைபேசிக்கு குறுஞ்செய்தி மூலம் எச்சரிக்கை அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதனுடன் இந்த விவகாரத்தில் Iran அரசு மின்னணு சாதனங்களின் உதவியை சார்ந்துள்ளதாகவும் ட்ரோன் போன்ற நவீன சாதனங்களை கொண்டு பொது இடங்களில் பெண்களை கண்காணிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி Trump Russia Ukraine இடையே மூன்று ஆண்டுகளாக நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வர தீவிரம் காட்டி வருகிறார். அத்துடன் கடந்த மூன்று ஆண்டுகளாக அமெரிக்கா Ukraine உக்கு வழங்கிய இராணுவ உதவிகளுக்கு ஈடாக Ukraine இல் உள்ள கனிம வளங்களை அமெரிக்காவுக்கு வழங்க வேண்டும் என Trump வலியுறுத்தி வருகிறார். அதனுடன் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் அமெரிக்கா Ukraine இடையே வெளியுறவு அமைச்சர்கள் மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பின் அமெரிக்கா Ukraine கூட்டு அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, அமெரிக்காவால் முன்மொழியப்பட்ட முப்பது நாள் போர் நிறுத்தத்தை உடனடியாக ஏற்க Ukraine தயாராக இருக்கிறது. இந்த போர் நிறுத்த காலம் இரு தரப்பினரின் பரஸ்பர ஒப்பந்தத்தால் நீடிக்கப்படலாம். அது ரஷ்ய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உடனேயே அமுலுக்கு வரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே முப்பது நாள் போர் நிறுத்தம் திட்டத்திற்கு Ukraine ஒப்புக்கொண்டாலும் Russia அந்த திட்டத்தை இன்னும் ஆய்வு செய்து வருவதாகவும் இந்த திட்டம் குறித்து அமெரிக்காவிடமிருந்து விளக்கத்திற்காக காத்திருப்பதாகவும் ரஷ்ய தரப்பில் கூறப்படுகிறது. அதனுடன் Putin Trump இடையிலான பேச்சுவார்த்தை நடைபெற விரைவாக ஏற்பாடு செய்யப்படும் என Russia தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin முப்பது நாட்கள் போர் நிறுத்தம் என்ற அமெரிக்காவின் பரிந்துரையை நாங்கள் ஏற்கிறோம், ஆனால் அதற்கு முன்னர் சில பிரச்சனைகளை களைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் அந்நாடு முன்மொழிந்த முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கு Ukraine ஒப்புக்கொண்டது. Russia வுடன் உடனடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடவும் Ukraine சம்மதம் தெரிவித்திருந்தது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலம், கடல் மற்றும் வான்வழி தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. இந்த நிலையில் இந்த போர் நிறுத்தத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி Putin ஒப்புதல் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டருடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தார். போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக பெலாரஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டருடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தார் Putin. அப்போது அவர் ரஷ்ய Ukraine போர் நிறுத்தத்திற்காக முயற்சிக்கும் அமெரிக்க ஜனாதிபதி Trump, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, பிரேசில் ஜனாதிபதி லூலா டி சில்வா ஆகியோருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களின் உன்னத இலக்கு வெறுப்பை உயிரிழப்புகளை முடிவுக்கு கொண்டு வருவதாக உள்ளது. சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க அழுத்தத்தின் பேரில் Ukraine போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் தெரிவித்தது போல் வெளித்தோற்றத்திற்கு புலப்படலாம். ஆனால் உண்மையில் Ukraine தான் போர் நிறுத்தத்தை கொண்டு வர அமெரிக்கா தரப்பிடம் வலியுறுத்தி இருக்க வேண்டும். கள நிலவரம் அவர்கள் அப்படி கோருவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது.
முப்பது நாட்கள் போர் நிறுத்தம் என்ற அமெரிக்காவின் பரிந்துரையை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் அதற்கு முன்னர் சில பிரச்சினைகளை களைய வேண்டும். இது குறித்து அமெரிக்காவும் எங்கள் கூட்டாளிகளுடன் நாங்கள் விவாதிக்க வேண்டும். விரைவில் இவ்விவகாரம் பற்றி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடன் ஒரு தொலைபேசி உரையாடலை எதிர்நோக்கி உள்ளேன். இந்த போர் நிறுத்தம் என்பது நீண்டகால அமைதிக்கு வித்திடுவதாக இருக்க வேண்டும். Ukraine படைகள் Russia வின் கர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ளன. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலாவதற்கு முன்னதாக அங்கிருக்கும் படையினர் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைய வேண்டும். அதேபோல் அமைதி ஒப்பந்தத்தை மீறி தாக்குதல் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்கான வலுவான கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். மொத்தத்தில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தமானது பிரச்சினையின் வேரை நாடி சிக்கலை தீர்ப்பதாக அமைய வேண்டும் என்றார்.